அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்திகஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு ஜாதகத்தை கணித்து சொல்ல முடியும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். நிறைய பேர் தோராயமாக அப்படியே அடிச்சு விடுவாங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. எவ்ரி நாற்பத்தெட்டு செகண்ட்லேருந்து ஐம்பது செகண்டுக்கு ஒரு தடவை, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஜாதகம் மாறிடுன்னு கூட சொல்லலாம். அந்த நிமிஷம் எது வேணால் இருக்கலாம். ஸோ அதை நம்ம செக் பண்ணி வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்ககிட்ட நான் ஒரு மூணு கேள்வி கேட்பேன், இதெல்லாம் உங்களுக்கு நடந்துதான்னு. அது நடக்கலைன்னா உங்கள் டைம் தப்பு, சிம்பிள். ஸோ அதை வச்சு தான் நம்ம ஜாதக கணிதத்தை போடுவோம்னு சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெளிவான ப்ரிடிக்ஷன்ஸ் தெரியும், அடுத்த ஒரு ஸ்டெப் எப்படி எடுக்க முடியுங்கிற ஒரு கிளாரிட்டி தெரியும்னு சொல்லலாம். ஸோ அப்படி தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பற்றி எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அப்படி இல்லை நேரடியாக வந்து பார்க்கணுன்னா சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் எங்கேன்னு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட், ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் என்ன வந்து மீட் பண்ணலாம். இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை, சோபகிருத் வருடம் மார்கழி மாதம் ஆறாம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசி, தசமி திதி, கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கேத்துவுடைய நட்சத்திரம்னு சொன்னாவே அந்த டேட்டில் பொதுவாகவே கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். ஒரு தாமதமான விஷயங்கள் நடக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதில் குரு வேற வக்கரம் பட்டுக்கிறது. ஸோ உடல் நிகழ சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறதுன்னு சொன்னார். வித்யா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் குரு வக்கரம் பெற்றிருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கக்கூடிய நட்சத்திரம் இன்றைய நாள் சந்திரன் பிரயாணம் பண்ணிருக்கார். ஆனால் கேது வந்து சந்திர நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறதுனால இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே உடல்நிலைகளில் நிறைய பாதிப்புகள் கொடுக்கும். அஜீரண கோளாறுகள், சாயந்தரம் எட்டு எட்டு மணிக்கு அப்புறம் வரக்கூடிய ஃபோன் கால் ஆகட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. உடம்பு உஷ்ணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்க ட்ரை பண்ணுங்க. இன்றைய நாள் கொஞ்சம் மன அமைதியை கொடுக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக நிறைய தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா குரு வக்ரம் பெற்றிருக்கிறது, அதே இடத்துல அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். அந்த கேது வந்து சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே சண்டைகள், சச்சரவுகள் மூத்தவங்க மூலியமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் தேவையில்லாத கோளாறுகள், கால் முட்டியில் பாதிப்புகள் வரக்கூடிய ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால சூடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலியமாக சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் கூட யாரெல்லாம் இருக்காங்களோ கூட வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மூலியமாக சில தொந்தரவுகள், அச்சுறுத்தல்கள் ஏற்படும். ஒரு மாதிரி மிரட்டுற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஆனால் வெளியே தெரியாது. ஓ இவர் தான் மிரட்டுறாராங்கிற மாதிரி கான்செப்ட் தெரியாது. ஆனால் வேற ஒரு அம்பு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், பின்னாடி எய்தவன் கண்ணுக்கு தெரிய மாட்டான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. ரொம்ப முக்கியமாக தொடை பகுதிகளில் சில வலி வேதனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மாமியாருடைய உடல் நிலையில் சற்று கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயோஜனமே இல்லை, எனக்கு நான் வேலை செய்கிறதே வேஸ்ட்டு, எந்த விஷயத்தையுமே லக் எனக்கு கடவுளே கிடையாது, லக்கு ஃபேவரே பண்ண மாட்டேங்கிறது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் உங்களுடைய லக்குங்கிறது ஐம்பது பர்சன்ட் தான் வேலை செய்யும். ஐம்பது பர்சன்ட் உங்களுடைய ஆக்சுவல் ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா தப்பிச்சுது, அவ்வளோதான். இல்லைன்னா பிரயாணங்களில் தேவையில்லாத பிரச்சனைகள், வீண் விவாதங்கள், சண்டைகள், ஆர் ஏதோ ஒரு லிட்டிகேஷன், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பழனி முருகன் வழிபாடு செய்துவிட்டு இந்த நாள் எந்த ஒரு பிரயத்னம் பண்ணும் பொழுதோ ஏற்றத்தை கொடுக்கும். இடுப்பு புட்டம் ஆசனவாயு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் வரலாம், கவனம் தேவை. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமம்னு சொன்னாவே ஒரு இடத்துல பயம் கலந்த ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இந்த காலகட்டங்களில் பொதுவாக வந்து வண்டி வாகனங்களில் அதே மாதிரி எந்த ஒரு ஆவணங்கள் எடுத்துன்னு போனாலுமே கவனமாக எடுத்துன்னு போகணும். அதை தெரியாமல் எங்கேயாவது வச்சுட்டு சுற்றிட்டு இருப்போம் நம்ம. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அஜீரண கோளாறுகள், உடம்புல வந்து எரிச்சல்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். தலைப்பகுதிகளில் எந்த சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உடனடியாக டாக்டரை பார்க்கறது நல்லது. அவசரப்பட்ட எந்த முடிவுகள் கூட வரக்கூடாது. வீட்டில் பெரியவங்களையும் கௌரவமான விஷயங்கள்லையுமே கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பான். ராசியா நிறம் கரும்பச்சை நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இந்த நாள் கருதலாம். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே வம்பு தும்பு சண்டைகள் எனக்கு வேண்டாம்னு நான் தூரமாக இருந்தாலும் பெட்ஷீட் போத்திட்டு வந்து உங்கள் மேலே அந்த பெட்ஷீட்டை தள்ளி விட்டுருவாங்க. அதனால் அந்த பெட்ஷீட் தீ பற்றி எரிஞ்சுட்டு இருக்கும். அது தேவையில்லாமல் நம்ம மேலே விழுகிறதுனால நமக்கும் அந்த damage, it's called collateral damage. யாரோ பண்ண ஒரு குற்றத்திற்காக நீங்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டிய பிராப்தம். அதனால் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளாக இந்த நாளை கருதலாம். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களாகட்டும் செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும் ரொம்ப கரெக்டாக பண்ணணும். இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கி கொடுக்கும்னு சொல்லலாம். ஒன்று. இன்னொன்று, அஷ்டமத்தில் பொதுவாக காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி ஓடும்போது அந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே சிம் மேஷத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பவர்ஃபுல் கிரகங்கள் எதிராக வேலை செய்யும். அதனால் யாருக்கிட்டையும் சண்டைன்னு நம்ம போகாமல் இருக்கிறது நல்லது. உடம்பு ஜாக்கிரதையாக இருக்கணும். வயிறு பயங்கர ஹீட் ஆகிடும். அதனால் நீர் மோர் சாப்பிடுவது இந்த நாள் உகந்த பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு டயரியா, ஒரு மாதிரி ரொம்ப அதிகமான மோஷன், இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் கொடுக்கும். ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பழைய சாதத்தை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம். ஸோ பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பொதுவாகவே நல்ல கிரகங்கள் இருக்கும் பொழுது ப்ராப்ளம் கிடையாது. உங்கள் ராசிநாதன் அந்த இடத்துல குரு வக்ரம் பெற்றிருக்காரு. இன்னொன்று, சந்திரன் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்பொழுது அந்த கேத்துவுடைய நட்சத்திரமாக இருக்கிறனால அந்த கேத்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறதுனால தேவையில்லாத சல் பிரச்சனைகள், மனக்கோளாறுகள், குழந்தைகள் மேலே ரொம்ப அதிகமான ஒரு கோபதாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கவனம் இதாக இருக்கும். ஒரு சில பேருக்கு உடம்பு ஹீட் ஆகிறது, ஜுரம் வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்ஃபெக்ஷன்ஸ் எந்த விதத்தில் வந்தாலும் உடனே கவனமாக செக் பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்களில் எதெல்லாம் சூடான விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கணும். உங்கள் பிளான் எல்லாமே கொஞ்சம் மாதிரி வித்தண்டாவாதம் பண்ணுற மாதிரி, கோக்கு மாக்கா இருக்கிற மாதிரி மற்றவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏகப்பட்ட பொறாமைக்குள்ளாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம ஜாகிரதையாக கவனமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எந்த அளவுக்கு மற்றவங்க மூலியமாக பிரச்சனைகள் சந்திக்காமல் இருக்கோமோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்வால்வ் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, வங்கித்துறைகள் இருந்தாலும் சரி, நிறைய பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யும்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எது பண்ணணும் ஏன் பண்ணணும் புரிஞ்சுண்டு பண்ணுறது நல்லது. எதுக்காகவும் யாருக்காகவும் அவசரம் இல்லாமல் அவசியம் இல்லாமல் யாருக்கிட்டையும் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. கம்யூனிகேஷன்ஸில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. சகோதர சகோதரிகளால் நிறைய பிரச்சனைகள் பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்தில் நம்ம வார்த்தைகள், நீங்கள் பேசக்கூடிய எந்த ஒரு சென்டென்ஸாக இருந்தாலும் அந்த சென்டென்ஸில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா அவசியம் இல்லாமல் நீங்கள் பேசக்கூடிய சென்டென்ஸ் மூலியமாக விஸ்போட்டம்னு சொல்லக்கூடிய சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிதானமே பிரதானம்ங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். எதுக்காகவும் யாருக்காகவும் நம்ம பிரச்சனைக்குள்ளே இல்லா இன்வால்வ் இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது நல்லதுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்து செய்யலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக யாருக்கும் நல்லது கிடையாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் எல்லாருக்கும் கருதப்பட வேண்டும். அனைவருக்கும் இந்த நாள் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.